ஓம் சாய்ராம். சாய் மகிமா டிவி நேயர்கள் அனைவருக்கும் இதமான வணக்கம். சதா என்னை நினை, நான் நடத்துகிறேன் என திடமாக நம்பு. எனக்கு நானாகவே செய்கின்றேன் என்ற பாவத்தை வரவிடாதே. நான் உனக்கு எப்போதும் துணையாக இருக்கிறேன். நீ நடக்கும் பாதையில் முள்கள் இருந்தால் நான் முன்பாகவே அங்கு சென்று அதை களைந்து விடுகிறேன். நான் உன்னுடனேயே வந்து கொண்டிருப்பதை நீ மறந்தால் நான் என்ன செய்ய முடியும்? உன் முன்னும் பின்னும் உன் நிழலாய் நான் எப்போதும் இருக்கின்றேன். என்னை நீ உணர்ந்து கொண்டால் மட்டுமே நான் உன்னுடன் இருப்பதை நீ முழுவதுமாக மகிழ்வோடு ஏற்றுக்கொள்வாய். உறங்கச் செல்லும் முன் சாய்கீதை கேட்போம். பக்தர்களின் துன்பத்தை தன்மேல சுமத்திக் கொள்வதால பல விசித்திரமான அனுபவங்களை பாபா எதிர்கொள்ளும்படி நேர்ந்தது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு திருடன் தேவையில்லாம பாபாவை ஒரு வழக்குல இழுத்து விட்டுட்டான். அப்படி என்ன நடந்தது? அந்த திருடனால பாபாவுக்கு ஏதாவது சம்பவங்கள் அங்கு சம்பவிச்சனவா, இல்ல வேறு என்ன நடந்தன என்பதை இன்றைய சாய் கீதை பகுதியில தெரிஞ்சுக்கிறலாம். திருடன் மஜிஸ்ட்ரேட் கேட்டதுக்கு பாபா தான் எனக்கு இந்த நகையை கொடுத்தாரு அப்படின்னு பாபாவை சொல்ல, அப்படியானால் சாய்பாபாவை சாட்சிதாரராக இங்கு ஆஜர் செய்யுங்கள் அப்படின்னு மேஜிஸ்ட்ரேட் உத்தரவிட்டாரு. அதன்படி பாபாவுக்கு சம்மன் அனுப்புனாங்க. அது வந்து சேர்ந்ததும் கடும் கோபம் கொண்டாரு பாபா. துணியோட நெருப்பு ஜுவாலையில அந்த சம்மனை தூக்கி போட்டாரு. துலேல நடந்த வழக்கு விசாரணைக்கு அவர் போகல. அதனால பாபாவுக்கு வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது. கோபர்காவ்ல இருந்த தலைமை கான்ஸ்டபிள் கன்பத் ராம்ஜி என்பவர் அந்த வாரண்ட்டை பாபா கிட்ட எடுத்துட்டு வந்து வாசிச்சு காண்பிச்சாரு. தாங்கள் துலே கோட்டிற்கு வந்து ஆஜராகணும், தாங்கள் என்னுடன் வரணும் அப்படின்னு கூப்பிட்டாரு. பாபாவோட முகம் சிவந்தது. எனக்கா வாரண்ட்? அடே, பஞ்சபூதங்கள் அட்டகாசம் செய்தபோது அவற்றை கைது செய்ய உங்கள் கோர்ட் தன் அதிகாரத்தை காண்பித்ததா? என்னை விலங்கிட்டு அழைத்துச் செல்ல உனக்கு துணிவிருக்கிறதா? அப்படியானால் கிட்டே வா, இந்த பக்கீரின் தேகத்தை தொடு பார்க்கலாம். உன் வாரண்டை துணி தீயில் கொளுத்திவிட்டு போய்விடு பேசாமல். வந்த வழியை பார்த்து. நான் மேலே இருக்கும் அல்லாவின் ஆணைக்குத்தான் கட்டுப்படுவேன், உன் கோர்ட்டுக்கு அல்ல. கிளம்பி போ. மறுபடியும் இப்படிப்பட்ட வேலைக்காக துணிச்சலாக கிளம்பி வராதே. இதை செய்துவிடலாம் என மனதால் கூட நினைக்காதே அப்படின்னு பாபா ரொம்ப கோபமா பேசினாரு.
அந்த கான்ஸ்டபிள் கலங்கி போனாரு. பாபாவத்தோட அவருக்கு துணிவு இல்லை. அவரு சற்று நேரம் வெளியில போய் நின்னுட்டு இருந்தாரு. பாபாவுக்கு பக்கத்துல தாஷ்குனு நிக்கிறத பார்த்தாரு. அவரும் போலீஸ் வேலை பார்த்ததால அவருடைய உதவியை நாட நினைச்சாரு. இன்னொரு காவலாளிய விட்டு அவர் அழைச்சிட்டு வர சொன்னாரு. அந்த நேரம், கண்பத் ராம்ஜி, நீங்க அநாகரிகமா நடந்து கொள்ள வேணாம். அகமத் நகர்ல டெபுட்டி கலெக்டர் ஸ்ரீ நானா சாஹேப் சாந்தூக்கர் பாபாவின் பரம பக்தர். நீங்கள் அவருடைய உதவியை நாடுங்க அப்படின்னு தாஷ்கனு சொல்லி அனுப்பினாரு. சரி, நாங்கள் கிளம்புகிறோம் அப்படின்னு சொல்ல கான்ஸ்டபிள் கண்பத் ராம்ஜி அங்கிருந்து நானா சாந்தோக்கரிடம் போய் கேட்கறதுக்காக போனாரு. அந்த நொடி நானா சொன்னாரு, saibaba ஒரு அதிசய மனிதர். அவர் சாதாரணமானவர் அல்ல. அவருடைய பக்தர்கள் அவரை கண்கண்ட தெய்வமாக மதிக்கிறார்கள். அவருக்கு துலே வர விருப்பமில்லை என்றால் அவரை விட்டு விடுங்கள், கட்டாயப்படுத்த வேண்டாம். மேற்கொண்டு சாதாரண பிரஜைகளுக்கு சட்டப்படி கோர்ட் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளையும் தொடர வேண்டாம். அவருடைய சாட்சியத்தை ஷீரடியிலேயே ஒரு கமிஷனரிடம் கொடுக்கலாம் என ஒரு புதிய மனுவை தயார் செய்ய சொன்னாரு. ஆதரவா ஏராளமானவர்கள்ட்ட இருந்து கையெழுத்து வாங்கி துலை கோர்ட்ல சமர்ப்பியுங்க அப்படின்னு சொன்னாரு. நானாவோட ஆலோசனை சரியானதா பட்டது. அதன்படியே புதிய மனு தாக்கல் செஞ்சாங்க. துலை கோர்ட் அதை ஏற்றது. ஷீரடிக்கு ஒரு கமிஷனரை அனுப்பி வச்சது. நானா ஜோஷி என்னும் முதல் வகுப்பு மேஜிஸ்ட்ரேட் சாட்சியின் வாக்குமூலத்தை பதிவு செய்ய ஷீரடிக்கு வந்தாரு. அதுல ஒரு சிறப்பான விடயம் என்ன அப்படின்னா, அவர் வருவதற்கு முன்பே மசூதியில ஒரு மேசை, சில நாற்காலிகள் போட்டு தற்காலிக கோர்ட்டை பாபா ஏற்படுத்தி வச்சிருந்தாரு. கமிஷனர் நானா ஜோஷி அங்க வந்து விசாரணைய ஆரம்பிச்சாரு. உங்களுடைய பெயர் என்ன? என்னை saibaba என்கிறார்கள். உங்களுடைய தந்தையின் பெயர்? saibaba. உங்கள் குருவின் பெயர்? வெங்குசா. உங்களுடைய நெறி மதம்? கபீர். ஜாதி அல்லது மதம் அப்படின்னு பாபாவை கூர்ந்து நோக்கிய ஜோஷி அவருடைய அசாதாரணமான தேஜஸ கண்டு பிரமிச்சு போனாரு. எந்த மதமும் சம்மதம். தயவு செய்து தங்கள் வயதை சொல்லுங்கள். லட்சக்கணக்கான வருடங்கள். இதை கேட்டு நானா ஜோஷி வெறுப்படைஞ்சாரு. அவர் பாபாவின் தகுதியை அறிஞ்சாரு. இருந்தாலும் கமிஷனர் என்பதால அவருடைய கடமையை செய்யலானாரு. தாங்கள் சொல்வதெல்லாம் உண்மை, சத்தியம் என்று சத்திய பிரமாணம் செய்வீர்களா? பக்கீர் என்றும் பொய் சொல்ல மாட்டான். எவன் உங்களை குற்றவாளி என்றானோ அவன் நீங்கள்தான் நகையை கொடுத்தீர்கள் என்கிறான். அவனை நீங்கள் அறிவீர்களா? ஆமாம், நான் அவனை மாத்திரமல்ல, ஒவ்வொருவரையும் அறிவேன். அந்த குற்றவாளி சொல்கிறான், அவன் உங்கள் பக்தன், உங்களுடன் கூடவே இருப்பதாக. இது உண்மையா?
ஆமாம், நான் ஒவ்வொருவருடனும் இருக்கின்றேன். நீங்கள் அவனுக்கு நகை கொடுத்தீர்களா? ஆமாம். பாபா மந்தகாசத்தோட சொன்னாரு. நான் தான் கொடுத்தேன். ஒவ்வொரு வஸ்துவும் என்னுடையதுதான். பாபா அப்படின்னு நானா ஜோஷி அவருடைய சாமர்த்தியமான பதிலை பார்த்து கூப்பிட்டாரு. அவன் மீது திருடியதற்கான குற்றம் இருக்கிறது. திருடிய நகையை தாங்கள்தான் கொடுத்தீர்கள் என்று அவன் சொல்கிறான். பாபா அதை கேட்டுட்டு பேசாம இருந்தாரு. பிறகு வெடிச்செழுந்தாரு. இதெல்லாம் என்ன கூத்து? இன்றைக்கு எனக்கு என்ன சம்பந்தம் இதற்கும் அதற்கும்? என்ன சாட்சியாக விசாரித்து அந்த திருட்டு வழக்கு ஜோடனை செய்து மாட்டிவிட எப்படி துணிவு வந்தது? உங்களிடம் உளவுத்துறை இல்லையா? அதன் வழியாக நீங்கள் உண்மையை கண்டறிந்திருக்கலாமே. இன்று அவன் என் பெயரை சொல்கிறான், நாளை உங்கள் பெயரை சொல்லலாம். இது என்ன அயோக்கியத்தனம், அடாவடித்தனமான செயலாக இருக்கிறது. ஒருவன் ஒரு பெயரை சொன்ன உடனேயே அதில் உண்மை இருக்கிறதா இல்லையா என தீர்மானமாக விசாரிக்காமல் எப்படி அவன் மேல் கைது வாரண்ட் பிறப்பிக்கலாம்? இதெல்லாம் என்ன பைத்தியக்காரத்தனம்? என்னை போன்றவர்களையே இப்படி வறுத்தெடுத்தால் சாமானியர்களின் நிலைமைதான் என்ன? எழுந்திருங்கள், போதும், பக்கீரின் பொறுமையை சோதித்து பார்க்காதீர்கள் அப்படின்னு பாபா கடும் கோபத்தோட சொன்னாரு. நானா ஜோஷி வெளவெளத்து நடுங்கியபடி எழுந்தாரு. என்ன எழுதுறதுனே அவருக்கு புரியல. அப்போ தாஸ்கனு சொன்னாரு, கமிஷனரையா, shirdi கிராமத்தோட டைரிய வரவழைங்க. காரணம், அந்த டைரியில வெளியில இருந்து யார் உள்ள வந்தாலும் எவ்வளவு நாள்கள் இந்த ஊர்ல தங்கி இருந்தாலும் அந்த விவரங்கள் எல்லாம் பதிவாகி இருக்கும். திருட்டு நடந்த நாள்ல குற்றவாளி ஷீரடிக்கு வந்தானா இல்லையா என்பதை அந்த டைரியில இருந்து தெரிஞ்சுக்கிறலாம் அப்படின்னு தாஷ்கனு சொல்ல, உடனே நானா ஜோஷி டைரிய வரவழைச்சாரு. டைரிய ஆராய்ஞ்சு பார்த்ததுல அந்த குற்றவாளி ஷீரடிக்கு வந்ததா எந்த பதிவுமே இல்ல. பாபாவும் ஷீரடியை விட்டு அந்த நாள்கள்ல வெளியே எங்கேயும் போகவே இல்லை அப்படின்றது தெரிய வந்தது. அத உறுதிப்படுத்தி கொண்ட ஜோஷி, பாபா, திருட்டு நடந்த நாள்ல குற்றவாளி தங்களிடம் வரவே இல்லை மற்றும் தாங்கள் அவனுக்கு நகை ஏதும் கொடுக்கவில்லை என்பது தெரியுது அப்படின்னு அன்பா பேசினாரு. ஆமாம், அப்படித்தான் அப்படின்னு பாபா சொன்னாரு. அந்த நொடி விசாரணை முடிந்தது. நானா ஜோஷி வியர்வைய தொடச்சிக்கிட்டாரு. சாட்சிதாரரோட கை நாட்டோ கையெழுத்தோ அவர் வாங்கல. தன்னுடைய பதில கோர்ட்டுக்கு அனுப்பினாரு. கோர்ட் அதை ஏற்றுக்கிட்டு திருடன் மீது குற்றவாளி என நிரூபணமாகி தண்டனை கிடைத்தது. சில நாள்களுக்கு இதை பற்றி தான் எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க.
அன்றைக்கு ஒரு அழகான நாள். நீலவானத்துல வெண்மையான அன்னப்பறவைகள் செல்வது போல மேகக்கூட்டங்கள் நகர்ந்து கொண்டிருந்தன. ஜிலுஜிலுன்னு வீசிய காற்று மனச பரவசப்படுத்தியது. பாபா உற்சாகத்தோடு எழுந்திருச்சு முற்றத்துல வந்து நின்னாரு. அவர் அருகில அநேக குழந்தைகள் கூடியிருந்தாங்க. வாங்கடா, பாடலாம் ஆடலாம் அப்படின்னு பாபா சொன்னதும் குழந்தைங்க ரொம்ப சந்தோஷத்துல குதிச்சாங்க. பாபா அழகா பாடலானாரு. அழகான ராமன், அழகான ராமன், வாருங்கள் வாருங்கள் அப்படின்னு குழந்தைகளும் பின்பாட்டு பாபாவோட சேர்ந்து பாடினாங்க. பாபாவின் கால்கள் தாளகதியில குதித்தன. குழந்தைகள் உற்சாகமடைஞ்சாங்க. அவர்களும் சுற்றி சுற்றி ஆடினாங்க. சில பெண்கள் அதுல கலந்து கொண்டாங்க. ஆண்கள் இந்த வேடிக்கைய தூர நின்று பார்த்து ரசிச்சாங்க. மறுபடி மறுபடி அதற்கேற்ற தாளகதியில ஆடலானாங்க. எல்லோருமே சுற்றி இருந்தாங்க. விறுவிறுவென கால்கள் நர்த்தனமிட்டன. பாட்டும் துரித கதியில சென்றது. பாபா பெரிய பாடகர், நடனமாடுபவர், வாத்தியங்களை வாசிப்பவர். அவருடைய தொனி எல்லோரையும் விரும்ப வச்சது. எல்லோரும் ஆடி பாடி முடிச்சதும் களைத்து போய் உட்கார்ந்தாங்க. தாத்யா, குழந்தைகளுக்கு ஏதாவது சாப்பிட கொடு அப்படின்னு பாபா சொல்ல, கொடுக்கிறேன் பாபா அப்படின்னு தாத்யா சொன்னாரு. ஒரு பெரிய தட்டு நிறைய பழங்களை எடுத்துட்டு வந்து குழந்தைங்களை அதை எடுத்துக்க சொன்னாரு. அப்போ பூ பூ அப்படின்னு பூதாகரமான ஒளி வந்தது. நானாவள்ளி குதித்தபடி அங்கு வந்தாரு. ஒரே தாவு தாவி பாபாவின் கால்கள்ல விழுந்தாரு. அந்த கலேபரத்துல அவருடைய வால் அருந்து எங்கேயோ பறந்தது. அதை கண்டு குழந்தைங்க விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. வணங்கியபடியே நானாவள்ளி சொன்னாரு, பாபா, இது என்னுடைய வானர சேனை. நான் அனுமான், நீங்கள் ராமர். அப்படியானால் எனக்கு பழம் எடுத்துக்கொள். எனக்கு இன்னொரு கூடை நிறைய வேணும். தாத்யா, அவனுக்கு எல்லாம் கொடுத்து விடு. அதற்குள்ள நானாவள்ளி உள்ளே போய் கூடைய தோல்ல சுமந்தபடி வெளியே வந்து, வாங்கடா, காட்டுக்கு போய் மரத்து மேல உட்கார்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னாரு. பாபா, நாங்களும் போலாமா அப்படின்னு குழந்தைங்க கேட்டாங்க. குதிச்சுக்கிட்டே ஓடுங்க அப்படின்னு பாபா சொல்ல சந்தோஷத்தோட கத்திக்கிட்டே நானாவளியின் பின்னாடி எல்லா குழந்தைங்களும் ஓடினாங்க. பாபா தன்னுடைய இருக்கையின் முதுகு சாய்க்க கூடிய உட்காரக்கூடிய இடத்துல வழக்கமா வலது கையால தடவி பார்ப்பாரு. அதற்கு ஒரு காரணம் இருந்தது. அங்கு பாபாவிற்கு சொந்தமான ஒரு பொருள் எப்பயுமே இருக்கும். பாபா தன்னுடைய இருக்கையின் முதுகுல சாய்ந்து உட்கார்ந்த கூடிய இடத்துல அவருடைய வலது கையால தடவி பார்க்கக்கூடிய அந்த முக்கியமான பொருள் என்ன? அதற்கும் பாபாவுக்கும் ஏதாவது நெருங்கிய தொடர்பு இருந்ததா? அது என்ன பொருள் என்பதை அடுத்த சாய் கீதை பகுதியில தெரிஞ்சுக்கிறலாம். எங்கு பொறுமையும் நம்பிக்கையும் இருக்கின்றதோ அங்கு நான் சேவகனாக என்றும் இருக்கின்றேன். இவ்விரண்டும் இல்லையெனில் நான் என்றுமே எட்டிப்பிடிக்க முடியாதவனாக ஆகின்றேன். உங்களின் பொறுமையும் நம்பிக்கையும் எத்தகையது? அது எவ்விடத்தில் இருக்கிறது என்பதை அவ்வப்போது சோதித்துப் பாருங்கள். நான் உங்களுடனேயே இருப்பதை நீங்கள்தான் உறுதி செய்ய வேண்டும். பாபாவின் இந்த மொழிகளை மனதில் தியானித்தபடியே இனிதே கண்ணயர்வோம். பாபாவின் ஆசிகள் நம்மை காக்கட்டும். ஜெய் சாய்ராம்.
வருவாய் வருவாய் எங்கள் சாயே, உன் வரவால் நாங்கள் மகிழ்வோம் சாயே. வருவாய் வருவாய் எங்கள் சாயே, உன் வரவால் நாங்கள் மகிழ்வோம் சாயே. வாசல் கதவை திறந்தோம் சாயே, உன் வருகை எங்கள் பாக்கியம் சாயே.